தாயம் விளையாடி முடிந்ததும் பாண்டவர்கள் தங்கள் ராஜ்யத்தை விட்டு வெளியேற வேண்டியதாகிறது. பரம்பரை சொத்தாக தங்களிடம் வந்து சேர்ந்ததை மட்டுமல்லாமல் அதுவரையில் தாங்கள் சேர்த்திருந்ததை, உருவாக்கி இருந்ததை என மொத்தமாக எல்லாவற்றையும் இழக்கிறார்கள். வெறும் ஓரிரண்டு மணி நேரத்தில் பெரும் போர் ஒன்றினாலோ வேறேதோ காரணத்தினாலோ அவர்களது வாழ்க்கையில் ஏற்பட வேண்டியது அசாதாரணமான ஒரு தாயக்கட்டை உருட்டலில் தரம் புரண்டுவிட வனவாசத்திற்கு அவர்கள் ஆயத்தமாகிறார்கள். ஒரு வகையில் அதுவரை நிலவி வந்த நரக வாழ்க்கையின் நாகரிகம் மற்றும் சௌகரியங்களை இழந்து காட்டில் நிலவும் இயற்கையின் விதிமுறைக்கேற்ப தங்கள் வாழ்க்கை முறையை அவர்கள் மாற்றிக்கொள்ள வேண்டியதாகிறது. கானகத்தின் விதிமுறை ஒன்றுதான், எது வலிமையானதோ அது பிழைக்கும். எப்போதும் எல்லோரும் பேசும் வகுக்கப்பட்ட சரியான நெறிமுறைகளை பற்றி கேட்டுக்கொண்டே இருந்தவர்களின் வாழ்க்கை வலிமையோடு இருந்தால் பிழைக்கலாம் என்ற நிலைக்கு மாறுகிறது. அவர்கள் காட்டுக்குள் செல்ல தயாரானதும் தங்களது அரச ஆடை அலங்காரங்களை துறந்து ஒரு துறவிக்குரிய எளிய ஆடைகளை அணிகிறார்கள். ஹஸ்தினாபுர நகரை விட்டு அவர்கள் வெளியேறுகையில் மக்கள் வெள்ளமென திரண்டு கண்ணீர் சிந்தினார்கள். பெரும்பாலான மக்களுக்கு பாண்டவ சகோதரர்கள் மீது தனித்த ஒரு வாஞ்சை இருந்தாலும் ஐவரிலும் யுதிஷ்டிரன் மக்களின் அபிமானத்திற்கும் விருப்பத்திற்கும் உரியவனாக திகழ்ந்தான். ஏனென்றால் இதுவரை அவர்கள் பார்த்திராத அளவுக்கு நடுநிலையானவனாக அனைவரையும் சமமாக பார்க்கும் அரசனாக யுதிஷ்டிரன் பெயர் பெற்றிருந்தான். எனவே பாண்டவர்களும் திரௌபதியும் நகரை நீங்கி வனவாசம் செல்கையில் மக்களில் பலரும் அவர்களுடனே சென்று காட்டில் வாழ விரும்பினார்கள். நீங்கள் காட்டிற்குள் செல்கிறீர்கள் எனும்போதும் உங்களுடன் மக்கள் பலர் வருகிறார்கள் என்றால் அது உதவியாக இருக்காது, உபத்திரமாகவே இருக்கும். இதை மக்களுக்கு புரிய வைத்து அவர்களை தடுத்து நிறுத்த பெரும் பிரயத்தனப்பட வேண்டியது இருந்தது. பல மைல்கள் தூரத்திற்கு பாண்டவர்களை பின்தொடர்ந்து மக்கள் நடந்து வந்தனர். தங்கள் வாழ்க்கையில் சடங்குகளை நடத்தி தரும் பொறுப்பில் இருந்த தௌம்பியர் மற்றும் அவருக்கு உதவியாக இருந்த அந்தணர்கள் சுமார் 10-12 தவிர மற்ற அனைவரையும் பாண்டவர்கள் திருப்பி அனுப்பினார்கள். அங்கிருந்து ஒரு நாள் பயண தூரத்தில் இருந்த காமக்கியா வனப்பகுதிக்கு பாண்டவர்கள் நகர்ந்தார்கள். அங்கு சென்று சேர்கையில் மாலை பொழுதாகவே அப்படியே ஒரு நதிக்கரையோரமாக தங்கினார்கள். அவர்களோடு பயணப்பட்டு உடன் வந்திருந்த பிராமணர் குடும்பத்திற்கு ஆதரவான சடங்குகளையும் பிறவற்றையும் துவங்கினார்கள். யாரும் யாரிடமும் எதுவும் பேசவில்லை. அனைவருமே கலக்கத்தில் இருந்தார்கள், யுதிஷ்டிரனை தவிர. வனப்பகுதியை சுற்றி முற்றும் பார்த்தபடி அப்படியே அந்த சூழ்நிலையை ரசிக்க துவங்கினான் யுதிஷ்டிரன். தங்களிடமிருந்த அனைத்தையும் இழந்து விட்டதில் மற்றவர்கள் சோக வயப்பட்டிருக்க, அங்கிருந்த பச்சை மணக்கும் காட்டு மரங்கள், எங்கிருந்தோ எழும் பறவைகளின் சிறு கீச்சு எல்லாமே மிக அழகாக இருப்பதாக, அரண்மனையை விட மிக அழகாக இருப்பதாக தோன்றியது யுதிஷ்டிரனுக்கு. ஒவ்வொரு இடமாக பார்த்து கொண்டே சென்றதில் மெதுவாக அவனது முகத்திலும் ஒரு புன்னகை பூ அரும்பி இருந்தது.
அவனது முகத்தில் இருந்த புன்சிரிப்பை பார்த்து பீமனும் குறிப்பாக திரௌபதியும் தூண்டப்பட்டார்கள்.
ஏற்கனவே கோபத்தில் இருந்த திரௌபதி இப்போது அரண்மனையின் ஆடை அணிகலன்களை, சௌகரியங்களை இழந்திருந்தாள். பொதுவாகவே இது போன்ற பொருட்களின் மீது ஆணை விட ஒரு பெண்ணே பெரிதும் சார்ந்திருப்பவளாக இருக்கிறாள். ஏனென்றால் அவள் அப்படித்தான் உருவாக்கப்பட்டிருக்கிறாள். ஒரு வீடு என்பது ஆண் தன்மையை விட பெண் தன்மைக்கு பெரிதும் முக்கியமானதாக இருக்கிறது.
ஆணுக்கோ ஒரு மரத்தின் கீழே கூட தூங்கிவிடலாம் என்று தோன்றும். திரௌபதி ஏற்கனவே துயரத்திலும் ஆவேசத்திலும் பழிவாங்கும் தாகத்தோடும் துடித்துக் கொண்டிருந்தாள். பீமன் எப்போதும் அவளை எதிரொலிப்பவனாக இருந்தான். அவளுக்கு என்ன வேண்டுமென்றாலும் அது அவனது இலக்காக இருந்தது. மற்றவர்கள் அமைதியாக இருந்தார்கள். வாரக்கணக்கில் சகாதேவன் ஒரு வார்த்தையும் உச்சரிக்காமல் மௌனத்தில் இருந்தான். ஆனால் யுதிஷ்டிரனால் காட்டின் அழகை ரசித்து அனுபவிக்காமல் இருக்க முடியவில்லை. அடுத்த நாள் இன்னும் சற்று தூரம் காட்டுக்குள் சென்று தங்களுக்கான இருப்பிடத்தை அமைத்துக் கொள்ள முயற்சித்தார்கள். ஆனால் அடுத்த சில நாட்களிலேயே அவர்களது கையிருப்பில் இருந்த தானியங்களும் உணவுப் பொருட்களும் தீர்ந்து போனது. சத்திரியர்களான அவர்களுக்கு ஒரு மானையோ காட்டுப்பன்றியோ வேட்டையாடி உண்பது எளிதுதான். ஆனால் அவர்களுடன் வந்திருந்த 10க்கும் மேற்பட்ட அந்தணர்களுக்கு உணவளிப்பது என்பது பெரும் சவாலாக இருந்தது. அவர்களுக்கு உணவளிக்க முடியவில்லை என்பதால் அவர்களை மீண்டும் நகரத்திற்கு சென்றுவிட கெஞ்சி கேட்டார்கள். குறிப்பாக திரௌபதி இதனால் பெரிதும் வலியடைந்தாள். அவர்கள் இந்திரபிரஸ்தத்தில் வாழ்ந்தபோது மக்களுக்கு உணவளிப்பதையும் உணவு வழங்குவதையும் பெரிதும் விரும்பி செய்திருந்தாள். முடிந்த போதெல்லாம் நகருக்கு யார் வந்தாலும் அவர்களுக்கு உணவளித்து வந்திருந்தாள். இந்த கலாச்சாரத்தில் பண்டைய காலங்களில் நீங்கள் எங்கே செல்வதாக இருந்தாலும் அங்கே யாரோ ஒருவர் உங்களுக்கு உணவளிப்பார். உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை உண்ணலாம். நீங்கள் உணவகத்தை தேடி செல்ல வேண்டியிருந்ததில்லை. இன்றும் கூட பல கோயில்களில், குறிப்பாக தென்னிந்தியாவிலும் வட இந்தியாவின் சில கோயில்களிலும் கூட எளிமையான ஆனால் நல்ல உணவு கோயிலுக்கு யார் வந்தாலும் தினமும் வழங்கப்படுகிறது. உணவை மிக அடிப்படையானதாக நீங்கள் யாருக்கும் மறுக்கக்கூடாது என்பதாக பார்த்தார்கள். எனவே திரௌபதி இந்த கலாச்சாரத்தை இந்திரபிரஸ்தத்தில் தொடர்ந்து கடைபிடித்து வந்தாள். ஆனால் இப்போது தங்களுக்கு உதவியாக வந்த பிராமணர்களுக்கு உணவளிக்க முடியவில்லை எனும் போது அவள் மிகுந்த வேதனை அடைந்தாள். அந்த நேரத்தில் அங்கு வந்த வியாச முனிவர் திரௌபதியிடம் சூரிய கடவுளை வணங்க அறிவுறுத்தினார். ஏனென்றால் சூரியன் மூலமாக உணவை ஒருங்கிணைக்கும் ஒரு வாய்ப்பு இருந்தது. முறையான சடங்குகளுக்கும் பிரார்த்தனைகளுக்கும் பிறகு சூரிய கடவுள் தோன்ற திரௌபதி, நான் எனது ராஜ்யத்தை திரும்ப கேட்கவில்லை. நான் அரசியாக இருந்தாலும் ஆடை அணிகலன்களோ வேறு பொருட்களையோ உங்களிடம் கேட்கவில்லை. நான் உங்களிடம் கேட்பது எல்லாம் எங்களிடம் விருந்தினர்களாக வரும் யாரும் பசியோடு திரும்ப செல்லக்கூடாது என்பதுதான். மக்கள் வந்தால் அவர்களுக்கு வயிறார நாங்கள் உணவளிக்க வேண்டும் என்று வேண்டினாள். பாண்டவர்கள் என்பதற்காகவே அவர்களை பார்ப்பதற்கே மக்கள் தொடர்ந்து வந்த வண்ணம் இருந்தார்கள். திரௌபதியிடம் ஒரு பாத்திரத்தை வழங்கிய சூரிய கடவுள், இந்த பாத்திரத்திலிருந்து உங்களை தேடி யார் வந்தாலும் அவர்களுக்கு நீ விரும்பும் உணவை பரிமாறலாம். இந்த பாத்திரத்திலிருந்து எடுக்க எடுக்க உணவு வந்து கொண்டே இருக்கும். இதில் ஒரே ஒரு நிபந்தனை என்னவென்றால் உணவை உண்ணும் கடைசி ஆளாக நீ இருக்க வேண்டும். நீ உணவை உண்டதும் பாத்திரத்திலிருந்து உணவு வருவது அப்போதே நின்றுவிடும். அடுத்த நாள் மீண்டும் உணவு வர துவங்கும் என்றார். இந்த பாத்திரத்தால் ஆசிர்வதிக்கப்பட்ட பிறகு அந்தணர்களுக்கும் மற்ற விருந்தினர்களுக்கும் உணவளிப்பது என்பது ஒரு பிரச்சனையாக இருக்கவில்லை. மெதுவாக எல்லாருமே காட்டில் வாழும் வாழ்க்கையை ரசிக்க துவங்கி இயற்கையோடு ஒரு பகுதியாக மாற துவங்கினார்கள். இயற்கையோடு இணைந்திருப்பதில் உள்ள சௌகரியத்தையும் ஆனந்தத்தையும் உணர்வதற்கு வெவ்வேறு விதமான மனிதர்களுக்கு வெவ்வேறு கால அளவுகள் தேவைப்படுகிறது. மெதுவாக ஒவ்வொருவராக நிலை பெற துவங்கி காட்டுக்குள் வாழ்வது, உணவு சேகரிக்க செல்வது, வாழிடத்தை சீரமைப்பது என அவரவரது செயல்களில் ரசித்து ஈடுபட துவங்கினார்கள்.
தேசத்தை நிர்வகிக்கும் சுமை, ஹஸ்தினாபுர அரண்மனையின் சூழ்ச்சிகள் பற்றிய சுமை, பங்காளிகளுடன் தொடரும் சச்சரவு என எந்த சுமையையும் சுமக்க வேண்டியதில்லை. வாழ்க்கை நன்றாகவே இருந்தது. வனப்பகுதியில் ஒரு அற்புதமான விடுமுறை கொண்டாட்டமாக வனவாச வாழ்க்கை அவர்களுக்கு மாற துவங்கியது. காட்டின் வாழ்க்கை முறையில் பாண்டவர்கள் லேசாகி கொண்டிருக்க பல முனிவர்களும் சாதுக்களும் அவர்களை சந்திக்க வர துவங்கினார்கள். இப்போது அவர்களிடம் அள்ள அள்ள குறையாத உணவு இருந்ததால் யார் வந்தாலும் அனைவரையும் வரவேற்று உணவளிக்க முடிந்தது. முனிவர்களுடன் அளாவளாவுவதிலும் அவர்களது ஞானத்தை அறிந்து கொள்வதிலும் பெருவிருப்பம் கொண்டிருந்தான் யுதிஷ்டிரன். இதுவரை இப்படி ஒரு வாய்ப்பு அவனுக்கு கிடைக்காமல் இருந்தது. சுமார் 15-16 வயதில் ஹஸ்தினாபுரம் சென்றதிலிருந்து போர்க்கருவிகளை கையாள்வதிலும் நிர்வாக பயிற்சியில் ஈடுபடுவதிலுமே முழுக்க முழுக்க ஈடுபட்டிருந்தான். அதன் பிறகு அவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் இடையே தொடர்ந்து ஒரு பனிப்போர் இருந்தது. பிறகு புதிதாக ஒரு நகரை அவர்கள் நிர்மாணிக்க வேண்டியிருந்தது. இப்போது காட்டில் வாழும் இந்த வாழ்க்கையை உண்மையாகவே ரசித்து அனுபவிக்க துவங்கியிருந்தான் யுதிஷ்டிரன். அவ்வளவு மகிழ்ச்சியாக அதுவரையில் யாரும் யுதிஷ்டிரனை பார்த்ததில்லை. நாள் கணக்கில் பகலிரவு என விருந்தினர்கள் மற்றும் முனிவர்களுடன் அமர்ந்திருந்து அவர்கள் பேசுவதை கேட்பதிலும் அவர்களோடு கலந்துரையாடுவதிலும் ஈடுபட்டான். தாங்கள் எதனால் காட்டிற்கு வர நேர்ந்தது என்பதையும் இதன் பிறகு செய்ய வேண்டியது என்ன என்பதையும் கிட்டத்தட்ட மறந்தே விட்டான் யுதிஷ்டிரன். மற்றவர்கள் யுதிஷ்டிரன் அளவுக்கு அதிகமாகவே தன்னை தளர்த்தி கொள்கிறானோ என்று நினைத்து பயந்தார்கள். அந்த இடத்தில் வாழும் ஆனந்தத்தை அளவுக்கு அதிகமாக ரசித்து அனுபவிக்க துவங்குகையில் ஒருவர் தான் அங்கே வருவதற்கான உண்மையான நோக்கத்தை முற்றிலும் கைவிடவும் கூடும். தானும் தன் கூட்டாளிகளும் சேர்ந்து அடைந்திருந்தவற்றில் மிக திருப்தி அடைந்தவன் துரியோதனன். ஆனால் பாண்டவர்களுக்குள் இதென்ன கூத்து, இது நமது ராஜ்யம், ஒரு தாயம் விளையாட்டில் தோற்றுவிட்டால் காட்டில் வாழ வேண்டுமா என்ன என்ற மறு எண்ணம் ஏதும் வந்துவிடுமோ என்று வருத்தம் அடைந்தான். எனவே பாண்டவர்களோடு பயணிக்க, அருகில் இருக்க, அங்கிருந்து துரியோதனனுக்கு தகவல் தெரிவிக்க உளவாளிகள் அனுப்பப்பட்டார்கள். அவர்கள் எப்படி இருக்கிறார்கள், என்ன செய்கிறார்கள், போதுமான அளவு சிரமப்படுகிறார்களா? கடைசி கேள்வி மிக முக்கியமானதாக இருந்தது துரியோதனனுக்கு. உளவாளிகளிடமிருந்து வனவாசத்தில் பாண்டவர்கள், குறிப்பாக யுதிஷ்டிரன், கானக வாழ்க்கை மிகவும் ரசித்து அனுபவிக்கிறான் என்ற தகவல் வந்து சேர்ந்ததும் துரியோதனன் வருத்தம் அடைந்தான். அவர்கள் ஆனந்தமாக இருக்கிறார்கள் என்றால் என்ன நடக்கிறது அங்கே? அவர்களது ராஜ்யத்திற்காக பாஞ்சாலம் மற்றும் யாதவ சேனையை திரட்டி கொண்டு திரும்பி வருவார்களோ என்று நினைத்தான். எனவே இன்னும் சில உளவாளிகளை பாஞ்சால தேசத்திற்கும் துவாரகைக்கும் ஏதாவது கூட்டணி உருவாகிறதா என்று தகவல் அறிய அனுப்பினான். அதிரடி தாக்குதல் ஏதும் நடத்துகிறார்களோ என்று எண்ணினான். ஏனென்றால் இப்போது எல்லா நெறிமுறைகளும் உடைக்கப்பட்டு விட்டதால் இப்போது தர்மத்தை பற்றி பேசுவார் எவரும் இல்லை. உளவாளிகள் திரும்பி வந்து அப்படி கூட்டணியோ அதுபோன்ற எதற்கான சுவடோ கூட தெரியவில்லை என்பதையும் பாண்டவர்கள் 13 ஆண்டுகள் வனவாசத்தில் ஈடுபடுவதை ஏற்கொண்டிருப்பதையும் தெரிவிக்க சற்றே அசுவாசமானான் துரியோதனன். ஆனால் அவனுக்குள் அவர்கள் காட்டில் அவ்வளவு ஆனந்தமாக இருக்க முடியும் என்றால் காட்டிற்குள்ளேயே அவர்கள் வாழ்க்கை முடிந்துவிட்டால் நன்றாக இருக்கும் என்று தோன்றியது. அதற்கு தன்னால் இயன்றதை செய்யவும் விரும்பினான் துரியோதனன். துரியோதனனும் கர்ணனும் உட்கார்ந்து பேசி ஒரு திட்டத்தை வகுத்தனர். பாண்டவர்கள் நிராயுதபாணியாக வனவாசம் மேற்கொள்ளும் அதே வனப்பகுதிக்கு வேட்டையாடச் சென்று அவர்களை வனவிலங்குகளைப் போல் வேட்டையாடி விடலாம் என்று நினைத்தார்கள். ஆனால் இதற்கு அவர்கள் திருதராஷ்டிரிடம் சம்மதம் பெற வேண்டியிருந்தது. கூடவே பீஷ்மரிடமும் அனுமதி பெற வேண்டியிருந்தது. பீஷ்மருக்கும் விருதருக்கும் காற்றுவாக்கில் இது பற்றி தெரிய வந்ததும் திருதராஷ்டிரிடம் இதற்கிடையே சம்மதிக்க கூடாது, அவர்களுக்கு சொந்தமான அனைத்தையும் நாம் எடுத்துக்கொண்டு அவர்களை எதுவும் மற்றவர்களாக்கி காட்டுக்குள் அனுப்பிவிட்டோம். அவர்கள் அங்கேவாவது வாழட்டும், அவர்களை துரத்தி கொண்டு செல்ல வேண்டியதில்லை என்று எடுத்து கூறி அவன் மனதை மாற்ற முயற்சிக்கிறார்கள். ஆனால் துரியோதனனும் கர்ணனும் வேட்டைக்கு செல்ல வேண்டும் என்பதிலேயே குறியாக இருந்தார்கள்.